தமிழக அரசின் திட்டங்கள் குறித்த விளம்பரங்களில் முதல்வரின் பெயர் இடம்பெறக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, செய்தி குறித்து முழு விவரம்.
வணக்கம். தமிழக அரசின் திட்டங்கள் குறித்த விளம்பரங்களில் முதல்வரின் பெயர் இடம்பெறக்கூடாது என்று தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் விளம்பரத்தில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி புகைப்படத்தை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் எனவும், உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரை பயன்படுத்த தடை விதிக்க கோரி அதிமுகவின் மக்களவை உறுப்பினர் சி.வி. சண்முகம் தரப்பில் மனு தாக்கலானது செய்யப்பட்டது. இந்த வழக்கில் தலைமை நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் முதலமைச்சரின் புகைப்படத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும், ஆனால் கட்சியின் கொள்கை தலைவர்களின் புகைப்படத்தையோ முன்னாள் முதல்வர் புகைப்படத்தையோ பயன்படுத்துவது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முரணானது என்று அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு திட்டத்தின் பெயரில் அரசியல் தலைவர்களின் பெயர்களை பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது எனவும், அதே போல ஆளும் கட்சியின் பெயர் சின்னத்தை பயன்படுத்துவது உச்சநீதிமன்றம் மற்றும் தேர்தல் ஆணையத்தின் உத்தரவுக்கு விரோதமானது எனவும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் தமிழக அரசு புதிதாக தொடங்க உள்ள திட்டங்கள் குறித்த விளம்பரங்களில் முதல்வர் பெயரையோ முன்னாள் முதல்வரின் புகைப்படத்தையோ பயன்படுத்தக்கூடாது எனவும், அரசு நலத்திட்டம் தொடங்குவது செயல்படுத்துவது குறித்தோ நீதிமன்றம் எந்த உத்தரவும் தெரிவிக்கவில்லை என்று தலைமை நீதிபதி தெளிவுபடுத்தியுள்ளார். அதே போல உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க கோரி அதிமுக அளித்த புகாரை தேர்தல் ஆணையம் விசாரிக்க இந்த வழக்கு தடையாக இருக்காது என்றும் தெளிவுபடுத்தி இந்த வழக்கின் விசாரணை ஆகஸ்ட் 13ஆம் தேதிக்கு தலைமை நீதிபதி அமர்வு தள்ளி வைத்திருக்கிறது. சலோமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.